வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதி செல்லும் பக்தர்கள் பலருக்கும் எந்த மாதத்தில் எந்த நாளில் சென்றால் ஏழுமலையானை சீக்கிரமாக சென்று தரிசனம் செய்துவிட்டு வரலாம் என்ற கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். இந்த சந்தேகமும் கேள்வியும் உங்களுக்கு உள்ளது என்றால் அதற்கான பதிலை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடத்தின் அனைத்து நாட்களிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். இதனால் அதிக நேரம் காத்திருக்க வேண்டும், கூட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக பலரும் திருப்பதி செல்வதையே தள்ளி போடுவது உண்டு. அதுவும் இந்த ஆண்டு கோடை விடுமுறை முடிந்த பிறகும் கூட திருப்பதியில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அதாவது சுமார் 18 மணி முதல் 25 மணி நேரம் வரை சுவாமி தரிசனம் செய்வதற்காக ஆகிறது. இதனால் திருப்பதி தரிசனம் டிக்கெட் முன்பதிவு செய்தவர்கள் கூட யோசிக்கின்றனர். ஆனால் தற்போது திருப்பதியில் நிலைமையே தலைகீழாக மாறியுள்ளது. கடந்த 4 நாட்களாக திருப்பதியில் பக்தர்கள் கூட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. திருப்பதியில் நிலவும் சுட்டெரிக்கும் வெயிலும் கூட இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. திருப்பதியில் தற்போது வார நாட்களில் கூட்டம் குறைவாகவே உள்ளதால் டோக்கன்கள் இல்லாமல் இலவச தரிசன சேவையில் சென்றவர்கள் வெறும் 3 மணி நேரத்தில் சுவாமி தரிசனம் செய்திருக்கின்றார்கள். 300 ரூபாய் டிக்கெட் வைத்திருப்பவர்கள் தலா 2 மணி நேரம் முதல் 1 மணி நேரத்திலே சுவாமி தரிசனம் செய்திருக்கின்றார்கள். அதனால் ஒருவேளை நீங்களும் இப்பொழுது திருப்பதி செல்ல வேண்டும் என கடைசி நேரத்தில் திட்டமிட்டிருக்கிறீர்கள் என்றால் அதற்கு இதுதான் சரியான நேரம். திருப்பதியில் கூட்டம் குறைவாக இருக்கும் இந்த நேரத்தில் வார நாட்களில் செல்வது போன்று உங்களுக்கு திருப்பதி பயணத்தை திட்டமிட்டால் அதிக நேரம் காத்திருக்காமல் குறைந்த நேரத்திலேயே ஏழுமலையானை தரிசனம் செய்துவிட்டு வர முடியும். தற்போது தரிசன டிக்கெட் முன்பதிவு செய்யாமல் கடைசி நிமிடத்தில் திருப்பதி செல்ல திட்டமிட்டிருக்கும் பக்தர்களாக நீங்கள் இருந்தால் ஜூலை 10ஆம் தேதிக்கு முன்பாக சென்று ஏழுமலையானை தரிசிக்க விரும்பினால் உடனடியாக பார்த்துவிட்டு வர முடியும். ஆனால் ஜூலை 10ஆம் தேதிக்கு பிறகு கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, பௌர்ணமி கருட சேவை உள்ளிட்ட உற்சவங்கள் உள்ளதால் அந்த சமயத்தில் திருப்பதியில் மிக அதிக அளவிலான பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழியும் என்பதையும் நான் இப்பொழுது கூறிக்கொள்கிறேன்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.